அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு வருகின்ற செவ்வாய்க்கிழமை, அதாவது பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி வரப்போகின்ற தைப்பூசத்துடைய மிக முக்கியமான ஒரு பதிவு தாங்க நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். தைப்பூசத்துக்கு எல்லாருமே 48 நாட்கள், 30 நாட்கள், 21 நாட்கள், ஏன் இப்போ நம்ம கடந்த முறை ஒரு பதிவு கூட போட்டிருந்தோம், 11 நாட்கள், 6 நாட்கள், இப்படியெல்லாம் விரதங்கள் நம்ம ஒவ்வொரு முறையும் நம்ம சொல்லியிருந்தோம். அதே மாதிரி நிறைய முருக பக்தர்கள் அதற்கு ஏற்ற மாதிரி நம்ம அவங்கவுங்க சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி நிறைய பேர் வந்து விரதங்கள் எடுத்தோம். அதே மாதிரி இப்போ இத்தனை நாட்களும் எங்களால் விரதம் எடுக்க முடியலமா அப்படிங்கிறவங்க கூட தைப்பூசம் அன்னைக்கு, அதாவது செவ்வாய்க்கிழமையில் வந்திருக்கக்கூடிய அந்த விசேஷமான ஒரு நாளைக்கு அந்த ஒரே ஒரு நாள் மட்டும் நீங்கள் உபவாசம் மட்டும் இருந்து பாருங்களேன். வாழ்க்கையில் நீங்கள் என்ன நினச்சி வரம் கேட்குறீங்களோ கண்டிப்பாக நடத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி அந்த ஒரு நாளைக்கு இருக்குது. அதுவும் நிச்சயமாக கோடியில் ஒரு நாள் கூட நம்ம சொல்லலாம். ஏன்னா இப்படி செவ்வாய்க்கிழமையில், அது முருகனுக்கு உரிய நாட்களில், இந்த செவ்வாய்க்கு உரிய ஒரு நாளில் நமக்கு வந்து தைப்பூசம் வந்திருக்குதுங்கிறது அவ்வளோ ஒரு விசேஷம். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு நாளை கண்டிப்பாக அந்த ஒரே ஒரு நாள் மட்டும் நீங்கள் உபவாசம் இருந்து முருகனை நம்ம நினச்சாலே போதும், நமக்கு இந்த 48 நாட்கள் இருந்த அந்த முழு பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வாழ்க்கையில் என்ன வேணுமோ, என்ன கோரிக்கைகள் நடக்கணுமோ, நம்ம ஏற்றப்போகின்ற எளிமையான ஒரு தீப வழிபாடு தான் இந்த ஒரு பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை பார்க்கலாம். இந்த வருடம் வந்திருக்கக்கூடிய இந்த தைப்பூசம் நாளானது நமக்கு செவ்வாய்க்கிழமையோடு வந்திருக்கிறது தான் ரொம்ப ரொம்ப கூடுதலான ஒரு விசேஷம். ஏன்னா இப்படி ஒரு நாள் வந்து நமக்கு கண்டிப்பாக இதே மாதிரி எல்லா ஒரு நாட்கள், திதி இதெல்லாம் சேர்ந்து வர்றதுங்கிறது நமக்கு எப்படி அமையுனே தெரியாது. அப்படி இந்த முறை வந்திருக்கக்கூடிய இந்த தைப்பூசம் நாளை நம்ம இத்தனை நாள் தவற விட்டவங்க கூட இந்த ஒரு நாள் முருகப்பெருமானுடைய நீங்கள் வழிபாட்டை வந்து எளிமையான முறையில் நம்ம விரதம் இருந்தாலே போதுங்க. அன்னைக்கு காலையில் நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நம்ம கொஞ்சம் கொஞ்சம் சீக்கிரமாக எழுந்திரிச்சிட்டு காலையில் அதை சூரிய உதயத்தின் போதே நம்ம குளிச்சுட்டு காலையில் முருகனுக்கு உங்களால் என்ன தீபங்கள் ஏற்றி வைக்க முடியுமோ நம்ம அது மாதிரி தீப முறைகள் ஏற்றிட்டு உங்களுடைய விரதத்தை நம்ம ஆரம்பிச்சிடணும். உங்களுக்கு என்ன ஸ்லோகங்கள் தெரியுமோ, முருகனுடைய மந்திரங்களாக இருக்கட்டும், கந்தசஷ்டி கவசமாக இருக்கட்டும், இல்லை வேறு கந்தகுரு கவசம், உங்களுக்கு என்ன பாடல்கள் தெரியுமோ, முருகனுடைய வேறு நிறைய பாடல்கள் இருக்குது. அப்படி இல்லாட்டி கூட நம்முடைய யூடியூப்பில், கூகுளில் இது மாதிரிலாம் பாட்டு இருக்குது பார்த்தீங்களா. அந்த பாட்டை சும்மா நம்ம அப்படியே சும்மா ஓட விட்டால் கூட அன்றைய நாள் முழுவதுமே நம்ம காதில் வந்து அந்த முருகனுடைய அந்த திருப்பாடல்கள் கேட்க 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 நமக்கு அவ்வளோ ஒரு கோடி புண்ணியம் நிச்சயமாக கிடைக்கும். இதெல்லாம் முடிச்சுட்டு நீங்கள் மாலையில் நிறைய பேர் முருகன் கோவிலுக்கு போகின்ற பழக்கங்கள் இருக்கும். நீங்கள் அன்று நாள் முழுக்க வெறும் பால் பழங்கள் இல்லாட்டி ஒன்றுமே நிறைய பேர் சாப்பிடாம வெறும் தண்ணி மட்டுமே குடிச்சிட்டு உபவாசம் இருப்பாங்க. அப்படி உங்களுக்கு உடல்நிலை எப்படி இருக்கோ அதற்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து உபவாசம் இருந்து அந்த ஒரு நாள் மட்டும் நீங்கள் சாயங்காலம் மாலை நேரத்தில் கோவிலுக்கு போயிட்டு நீங்கள் வந்து முருகனை மட்டும் போய் பார்த்துட்டு வந்துட்டு முருகனுக்கான ஒரு அர்ச்சனையாக இருக்கட்டும், வேறு ஏதாவது பொருட்கள் நமக்கு கோவிலுக்கு வாங்கி தரக்கூடிய பொருட்கள், இது மாதிரி சின்ன சின்ன ஒரு வழிபாடுகள் முருகனுக்கு போய் செஞ்சுட்டு வந்து இந்த விரதத்தை நம்ம முடிச்சுக்கலாம். இப்படி எளிமையான முறையில் ஒரே ஒரு நாள் மட்டும் நம்ம வந்து முருகனுக்காக விரதம் இருந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக வாழ்க்கையில் உங்களுக்கு நல்ல பலவித முன்னேற்றங்கள், நீங்கள் உங்களுக்கு என்ன வரம் வேணும்னு நீங்கள் கேட்கக்கூட தேவையில்லை. உங்களுக்கு என்ன வேணுமோ வாழ்க்கைக்கு அந்த வரங்கள் எல்லாத்தையுமே கண்டிப்பாக முருகப்பெருமான் வந்து நமக்கு வந்து வாரி வாரி வழங்குவார்னு ஒரு ஐதீகம் இருக்குது. இப்போ இதில் வந்து நமக்கு ஒரு முக்கியமான ஒரு விசேஷம் தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். என்னன்னு கேட்டிங்கன்னா, அன்றைய நாள் வந்து நமக்கு வந்து தைப்பூசம்ங்கிறது வந்து வெறும் முருகப்பெருமானுக்கான ஒரு நாள் மட்டும் கிடையாதுங்க. அன்னைக்கு நமக்கு வந்து குருவுக்கான ஒரு நாளும். ஏன்னா அந்த பூச நட்சத்திரங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா குரு பகவானுக்கு உரிய ஒரு நட்சத்திரம். அப்படி நம்ம வந்து முருகப்பெருமானை எப்படி வழிபடுறோமோ அதே மாதிரி அந்த குருவுக்கு உரிய நாளும் சேர்ந்து நம்ம வழிபடுறப்ப நமக்கு வந்து கூடுதலான விசேஷம் கிடைக்கும். அன்னைக்கு நம்ம நீங்கள் சாமிக்கு வந்து நீங்கள் வந்து மறக்காமல் செய்யக்கூடிய ஒரு நிவேதனம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரே ஒரு டம்ளர் பால், அதில் நாட்டு சக்கரை. ஏன்னா வாய்ப்பு இருக்கிறவங்க இப்போ கோவிலுக்கு காலையிலே உங்களுக்கு போக முடியும். நிறைய கோவிலில் காலையிலே அபிஷேகங்கள் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அப்படி உங்கள் வீட்டு பக்கத்தில் முருகன் கோவில் இருந்தால் நிச்சயமாக ஒரு அரை லிட்டரு பால் இல்லாட்டி ஒரு 1/4 லிட்டரு சுத்தமான ஒரு பசும்பாலாச்சும் நீங்கள் உங்கள் கையால் நீங்கள் வாங்கி கொடுத்து பாருங்களேன். அந்த அபிஷேகமானது அவ்வளோ ஒரு விசேஷம். அதே மாதிரி போக முடியாதவங்க வீட்டிலே நம்ம பால் மட்டும் காய்ச்சிட்டு நாட்டு சர்க்கரை போட்டு சுவாமிக்கு நிவேதனமாக வைக்கிறதுங்கிறது ரொம்ப விசேஷம். இப்போ வீட்டில் உங்கள் வீட்டில் வேல் இருக்குது அப்படிங்கிறவங்க தாராளமாக வேலுக்கு வந்து பால் அபிஷேகம், விபூதி அபிஷேகம், அது மாதிரி என்ன உங்களால் பண்ண முடியுமோ அந்த அபிஷேகங்கள் பண்ணி நீங்கள் வந்து வீட்லேயும் பூஜை செஞ்சு வழிபடலாம். அதே மாதிரி நம்ம மாலை நேரத்தில் நம்ம அந்த பூஜையை நம்ம முடிக்கிறதுக்கு முன்னாடி சுவாமிக்கு கண்டிப்பாக நிவேதனம் பண்ணி நம்ம வந்து நல்ல ஒரு சிறப்பான ஒரு பூஜை பண்ணுவோம் பார்த்தீங்களா? அப்படி எளிய முறையில் உங்களுக்கு என்ன முடியுதோ நம்ம பால் நாட்டு சக்கரை இப்போ காலையில் வச்சுருப்போம். சாயங்காலத்துக்கு சக்கரை பொங்கல் அதோடு கூட சேர்ந்து கொண்டைக்கடலை சுண்டல் வந்து வைக்கிறதுங்கிறது ரொம்ப விசேஷம். ஏன்னா அன்று வந்து அந்த குரு பகவானுக்கும் உரிய இது நம்ம செய்யறதுனால நிச்சயமாக அந்த குரு பகவானுடைய அருளும் நமக்கு முருகப்பெருமானுடைய அருளும் எல்லாமே நமக்கு கிடைக்குங்க. அதே மாதிரி அன்றைய தினம் வந்து நம்ம வந்து மறக்காமல் வந்து ஓம் சரவணபவ அப்படிங்கிற அந்த சடாட்சர மந்திரத்தை 108 முறை அதில்லாட்டி அதற்கு மேலே உங்களால் அன்னைக்கு நாள் முழுக்க உங்களுக்கு எவ்வளோ நேரம் சொல்ல முடியுதோ அந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் சொல்ல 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 வாழ்க்கையில் நிச்சயம் ஏற்றம் உண்டாகும். இப்போ இதெல்லாம் இது பண்ணிட்டு நம்முடைய வீட்டில் வந்து நம்ம ஏற்றக்கூடிய ஒரு மிக முக்கியமான விசேஷமான ஒரு தீப வழிபாடு தான். ஏன்னா எப்பயுமே நம்ம எல்லா ஒரு விசேஷத்துக்கும் நம்ம இது மாதிரி ஒரு தீபம் வந்து விசேஷமாக ஏற்றுவோம் பார்த்தீங்களா? அப்படி முருகனுக்கான ஒரு விசேஷமான ஒரு தீபம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து நமக்கு வந்து என்ன ஒரு விஷயங்கள் நடக்கணும் வாழ்க்கையில், எது வேணாலும் இருக்கலாம். ஒரு திருமண பிரச்சனையாக இருக்கலாம், குழந்தை பாக்கியமாக இருக்கலாம், வேலையாக இருக்கலாம், இல்லை வேறு வந்து மனசுக்குள்ளே சொல்ல முடியாத பிரச்சனைகள், எதுவாக இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் தீரணும் அப்படிங்கிறவங்க இந்த ஒரே ஒரு நாள் விரதம் மட்டும் இந்த மாதிரி எளிய முறையில் உங்களுக்கு எப்படி முடியுமோ எளிய முறையில் நீங்கள் விரதம் எடுத்துட்டு, எப்போ நம்ம பூஜை காலையில் எந்திரிச்சு குளிச்சுட்டு விளக்கு வைப்போம் பார்த்தீங்களா, அப்போ பூஜை அறையில் இந்த ஒரு தீபத்தை ஏற்றுங்க. கொஞ்சம் பெரிய அகல் விளக்கு ஒன்று எடுத்துக்கோங்க. அதாவது இதற்கு அகண்ட தீபம் பேர். 24 மணி நேரம் மட்டும் எரியிற மாதிரியான ஒரு தீபம். இல்லாட்டி காலையிலேருந்து நமக்கு பூஜைக்கு நம்ம அதாவது தைப்பூசம் அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை மட்டும் காலையிலேருந்து ராத்திரி நம்ம நீங்கள் படுக்க போகிற வரைக்கும் மட்டும் இந்த ஒரு தீபமானது அணையாமல் உங்கள் பூஜையில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஒரு பெரிய ஒரு அகல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு பித்தளை தட்டு மாதிரி வச்சுக்கோங்க. அந்த தட்டில் கொஞ்சோண்டு மஞ்சள் கலந்த அரிசி மட்டும் நீங்கள் அக்ஷதை இருக்குது பார்த்தீங்களா, அதை போட்டுட்டு அதற்கு மேலே மஞ்சள் குங்குமம் போட்டெல்லாம் வச்சுட்டு இந்த பெரிய அந்த அகண்ட தீபத்துக்கு அதற்கு மேலே நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து சுத்தமான நல்லெண்ணெய் விட்டுட்டு சிகப்பு கலர் திரி, அதனால தான் அந்த பதிவை கூட ஒரு நாளுக்கு முன்னாடி சொல்கிறோம். இப்போ உங்கள்கிட்ட சிகப்பு கலர் திரி இல்லாட்டி நீங்கள் கடையில் கூட வாங்கிக்கலாம். இல்லாட்டி வெள்ளை பஞ்சு திரியில் வந்து கொஞ்சோண்டு அந்த குங்குமம் இருக்குது பார்த்தீங்களா, அதை லைட்டாக நீங்கள் அப்படி தோச்சு எடுத்துட்டாலே நமக்கு சிகப்பு கலர் ஆயிரும். இல்லாட்டி நீங்கள் கடையில் கூட நீங்கள் வாங்கிக்கலாம். வாங்கி வச்சுட்டு சிகப்பு கலர் திரி போட்டு சுத்தமான நல்லெண்ணெய் வச்சு ஒரு தீபம் மட்டும் முருகனுக்கு இந்த ஒரு விஷயத்துக்காக நாங்கள் வேண்டுதல் இருக்கிறோம், கண்டிப்பாக எங்களுக்கு இந்த ஒரு கோரிக்கை எங்களுக்கு முடிச்சு கொடு முருகன் அப்படின்னு நீங்கள் ஆத்மார்த்தமாக வேண்டிட்டு அன்றைய ஒரு நாள் முழுக்க முழுக்க உங்கள் பூஜை அறையில் இந்த ஒரு தீபமானது நீங்கள் ஏற்றி பாருங்கள்.
வாழ்க்கையில் நிச்சயமாக நீங்கள் என்ன நினச்சி வேண்டி கேட்டு அந்த ஒரு தீபத்தை முருகனுக்காக ஏற்றுறீங்களோ அந்த விஷயங்கள் கண்டிப்பாக நடக்க ஆரம்பிக்குங்க. இது வந்து ஒரு 200% நமக்கு உண்மையான ஒரு கருத்து. அதனால் நம்பிக்கையோட முருகன் மேலே பாரத்தை போட்டு முருகா நீ தான் எனக்கு துணை அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இந்த ஒரு தீபத்தை பூஜை நம்ம அந்த விரதம் ஆரம்பிக்கிற அந்த ஒரு நேரம் பூஜை சுவாமி ரூமில் அப்படி தீபம் ஏற்றுறதுக்கு முன்னாடி இந்த தீபத்தை முருகனுக்காகன்னு சொல்லிட்டு இந்த ஒரு தீபத்தை மட்டும் அகண்ட தீபத்தை ஏற்றி காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் இந்த ஒரு தீபம் உங்களுடைய பூஜை அறையில் மட்டும் எரியட்டும். தீபம் எப்படி சுடர்விட்டு ஒளி நல்லா அப்படி பிரகாசமாக எரியுதோ அதே மாதிரி நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த இருட்டெல்லாம் போக்கி நம்முடைய பிரச்சனைகள் எல்லாம் தீர்த்து முருகப்பெருமானுடைய அருளால் நம்முடைய வாழ்க்கை நிச்சயமாக பிரகாசமாக மாறும். அதனால் நம்ம தைப்பூசம் அன்னைக்கு இந்த ஒரு தீப வழிபாடை மட்டும் நிச்சயமாக நீங்கள் மறக்கவே கூடாது. கண்டிப்பாக நம்முடைய கோரிக்கைகள் நிறைவேறுவதற்கு நிச்சயம் செஞ்சு பாருங்கள். வாழ்க்கையில் என்றைக்குமே நல்லதே நடக்கும். இந்த ஒரு பதிவு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்த ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் வேறு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.